விக்கிரவாண்டி வி சாலை முதல் மாநாட்டின் மூலமாக வடக்குல ஸ்கோர் செஞ்ச மாதிரி மதுரை மாநாட்டின் மூலமாக தெற்கிலும் ஸ்கோர் செய்யணும் அப்படின்னு திட்டமிட்டு தீவிரம் காட்டிட்டு இருக்காங்க திரு விஜயுடைய தவெகவினர். ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையில மாநாடு நடக்குது. வேலைகள் வேகம் கூட்டியபடி இருக்கு. அதே நேரத்துல தெற்கு எடுத்துக்கிட்டோம்னா அங்க சுமார் 55 தொகுதிகள் இருக்கு. போன சட்டமன்ற தேர்தலில் அங்க 39, 30+9 திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து வெற்றி அடைஞ்சிருந்தாங்க. அதிமுக பார்த்தோம்னா பாஜக 14+2 அப்படின்னு மொத்தம் 55 தொகுதிகளில் பெரும்பான்மை திமுக வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இந்த கணக்கெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. அங்க எங்கெங்கெல்லாம் திமுக முழுமையான பலத்தோடு இருக்கு, எங்கெங்கெல்லாம் அதிமுக பலகீனமா இருக்கு, எங்க தேசிய கட்சிகள் கொஞ்சம் செல்வாக்கு செலுத்துறாங்க அப்படின்னு அந்த புள்ளி விவரங்களை வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு விசாரிச்சு பார்த்தோம்னா, ஏற்கனவே வட மாவட்டங்கள், அப்புறம் தென் மாவட்டங்கள், அப்புறம் கிழக்கு, மேற்கு, இன்னொரு பக்கம் சென்னை, இந்த 5 மண்டலங்கள்ல இருந்தும் விஜய் அவர் போட்டி போடுகின்ற தொகுதி தேர்வு நடந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு 5 தொகுதி வருது. அந்த 5ல இருந்து ஒன்னு செலக்ட் பண்ணுவாரு. இதுல எந்தெந்த கட்சி எங்கெங்கெல்லாம் பலமா இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சர்வேவை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா பார்த்தோம்னா திமுக அதிமுக பலத்தோடு இருக்கின்ற தொகுதிகளை விட, அவங்க போட்டியிடுகின்ற தொகுதிகளை விட அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் பாஜகவோ இல்ல காங்கிரஸோ போட்டியிடுகின்ற தொகுதியில விஜய் களம் இறங்கினால் பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும் அப்படின்னும் கணக்கிடுறாங்க. அதனால தான் இந்த சர்வே புள்ளிவிவரங்கள் வச்சு ஆய்வுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க தவெகவுடைய இளம் நிர்வாகிகள்.